Hello world for ever. மனித உடம்புல நிறைய வகையான புரோட்டீன்கள் வந்து அதுவாகவே உடம்புல இருந்து நிறைய செக்ரிகேட் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரோட்டீன் வந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன் வந்து நம்மளுடைய லிவர், கல்லீரலிருந்து செக்ரிகேட் ஆகக்கூடிய இந்த புரோட்டீன். ஸோ இது வந்து அப்படி என்ன பண்ணும், இந்த புரோட்டீன் வந்து சுரக்கிறதுனால ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர், நம்ம உடம்புல உள்ள ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர், அதாவது ஆஸ்மாட்டிக் சமநிலைன்னு சொல்லுவாங்க. நம்ம செல்களுக்கு தேவைக்கூடிய எவ்வளவு இது தேவை, எவ்வளவு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியதை பேலன்ஸ் பண்ணும். எவ்வளவு விதமான அந்த ஊட்டச்சத்து, ஸோ அந்த செல்லுக்கு வந்து எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷரை வந்து சமநிலைப்படுத்தும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த vitamins and minerals and drugs, ஏதாச்சும் மெடிசன்ஸ் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு எவ்வளவு விஷயம் எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமநிலை ஒரு செல்லுகளுக்கு இடையே இல்லைன்னா மற்ற விஷயம் எல்லாமே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு புரதம் தான் வந்து இந்த அல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன். ஸோ இன்னொரு விஷயம், இதை விட தாண்டி இதயத்துல இருந்து வாட்டர் மாலிகுள்ள வந்து வெளியே ஏத்துறதுக்கும் சர்க்குலாரிட்டி சிஸ்டம்னா இதயம் சம்பந்தமான அந்த சுற்றோட்ட மண்டலத்துல அதுல இருந்து நீர் மூலக்கூறை வந்து வெளியேற்றுறதுக்கும் இந்த அல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ மனித உடம்புல வந்து கிட்டத்தட்ட 50%க்கு மேலேயான ஒரு அத்தியாவசியத்தை வந்து நிறைவேற்றுறது இந்த அல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன் தான். ஸோ இந்த அல்புமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன் பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.